அன்பானவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆறாம் வகுப்பு கணக்கு இரண்டாம் பருவம் இயல் இரண்டு அளவைகள் அலகு மாற்றத்தில் பக்கம் எண் இவற்றை முயல்க பக்கம் எண் முப்பத்தி ரெண்டில் உள்ள கணக்குகளுக்கான முதல் ஆறு கணக்குகளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீதி உள்ள ஆறு கணக்குக்கான விடைகளை அடுத்த வீடியோவில் போட்டு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே முதல் இரண்டு பாடங்களுக்கான விடைகளை வீடியோ போட்டு அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதையும் போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பக்கம் எண் முப்பத்தி ரெண்டில் உள்ள இவற்றை முயல்களை பன்னிரெண்டு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அந்த கணக்குக்கான விடைகள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் கணக்கு, இருபத்தி மூணு கிலோமீட்டரை மீட்டருக்கு மாற்றுக. ஒன்று, இருபத்தி மூணு கிலோமீட்டரை மீட்டருக்கு மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம கிலோமீட்டருக்கும் மீட்டருக்கும் உள்ள தொடர்பு எழுதணும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஒரு கிலோமீட்டர் சமம் ஆயிரம் மீட்டர். ரைட்டுங்களா? இப்போ இந்த பெரிய அலகு கண்டுபிடிக்கணும்னா நம்ம வகுக்கணும், இந்த சிறிய அலகை கண்டுபிடிக்கணும்னா நம்ம பெருக்கணும். அதான் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ இது இது வந்து பெரிய அலகு கிலோமீட்டர், மீட்டருங்க சிறிய அலகு. அப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது சிறிய அலகாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? பெருக்கணும். சிறிய அலகு கண்டுபிடிக்கணும்னா பெருக்கணும். அப்போ இருபத்தி மூணு கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா இருபத்தி மூணை இந்த ஆயிரத்தால் பெருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சிறிய அலகு சிறிய அலகு கண்டுபிடிக்கணும்னா அல்லது பின்னாடி இருக்கிற அலகு, இந்த இந்த வாய்ப்பாட்டில் பின்னாடி இருக்கிறது கண்டுபிடிக்கணும்னா பெருக்கணும். பின்னாடி இருக்கிற கண்டுபிடிக்கணும்னா பெருக்கணும், அல்லது சிறிய அலகுனா பெருக்கணும். சரி, இப்போ முன்னாடி இருக்கிற கிலோமீட்டர் கண்டுபிடிக்கணும்னா வகுக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். சிறிய அலகுக்கு பெருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன வரும்? இருபத்தி மூணு இன்ட்டு ஆயிரம், இருபத்தி மூணு ஆயிரம் மீட்டர். இருபத்தி மூணு கிலோமீட்டர்னா என்ன வருது? இருபத்தி மூணாயிரம் மீட்டர். இந்த வாய்ப்பாடு நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம பெருக்கிறது ஈஸி. சரிங்களா? ரைட். அடுத்து இரண்டாவது கணக்கு, ஒன்று புள்ளி ஏழு எட்டு மீட்டரை சென்டிமீட்டருக்கு மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? மீட்டரை சென்டிமீட்டருக்கு மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? மீட்டருக்கும் சென்டிமீட்டருக்கும் உள்ள வாய்ப்பாடு முன்னாடி பக்கம் படிச்சிருப்போம். எத்தனை பக்கத்தில் இருக்காது பார்த்தீங்கன்னா பக்கம் எண் முப்பதுல ஒரு இடமாற்று அட்டவணைன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதை படிச்சிட்டிங்கன்னா தான் கணக்கு போட முடியும். அப்போ ஒரு மீட்டருக்கு நூறு சென்டிமீட்டர், ஒரு மீட்டருக்கு நூறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ரைட். இப்போ என்ன சிறிய அலகு கண்டுபிடிக்கணுமா பெரிய அலகு கண்டுபிடிக்கணுமா? மீட்டர் மீட்டர் தான் பெரியது, சென்டிமீட்டர் சிறியது. முன்னாடி இருக்கிறது தான் பெரியது, சென்டி பின்னாடி இருக்கிறது சிறிய அலகு. இந்த சிறியது. இப்போ நம்ம இங்கே மீட்டர் தெரியும், சென்டிமீட்டர் தான் கண்டுபிடிக்க போகிறோம். சென்டிமீட்டருங்கிறது சிறிய அலகு அல்லது பின்னாடி உள்ள அலகு, பின்னாடி உள்ள அலகு அல்லது சிறிய அலகுன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ இந்த பின்னாடி உள்ள சென்டிமீட்டர் கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பெருக்கணும்.
எதால் பெருக்கணும்? நூறால் பெருக்கணும். எதை பெருக்கணும்? ஒன்று புள்ளி ஏழு எட்டு சென்டிமீட்டர். அப்போ ஒன்று புள்ளி ஏழு எட்டு மீட்டர் வேணும் அப்படின்னா ஒன்று புள்ளி ஏழு எட்டு பெருக்கல் நூறு, பின்னாடி சென்டிமீட்டர் வரும். அப்போ பின்னாடி இருக்கிற அந்த நூறு கண்டுபிடிக்க சாரி சென்டிமீட்டர் கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த வாய்ப்பாட்டில் பின்னாடி இருக்கிற அளவு கண்டுபிடிக்கணும்னா பெருக்கணும். இதே மீட்டர் கண்டுபிடிக்கணும், சென்டிமீட்டர் கொடுத்து மீட்டர் கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வகுக்கணும். இப்போ பெருக்குங்க. ஒன்று புள்ளி ஏழு எட்டு எப்படி நூறால் பெருக்கிறது? அதாவது புள்ளி இல்லைன்னா நம்ம பின்னாடி ரெண்டு ஜீரோ சேர்த்துருவோம். ஆனால் புள்ளி இருந்தால் இந்த கணக்கில் போட்டோம் இல்லைங்க, இருபத்தி மூணு ஆயிரத்தி சாதாரணமாக பெருக்கி இருபத்தி மூணாயிரம் போட்டோம். இருபத்தி மூணு ஒன்றையும் பெருக்கி இருபத்தி மூணு போட்டு மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ போட்டோம். இங்கே புள்ளி இருக்கிறனால புள்ளி இருக்கிற தசம புள்ளி இருக்கிற எண்ணை பெருக்க வேண்டுமானால் பெருக்கணும்னா வலது பக்கம் பின்னா வலது பக்கம் புள்ளியை நகர்த்தணும், பின்னாடி நகர்த்தணும். பெருக்கணும்னா வலது பக்கம் பின்னாடி நகர்த்தணும், வகுக்கணும்னா முன்னோக்கி வ புள்ளியை நகர்த்தணும். அவ்வளோதான். எப்படி நகர்த்தணும்? எத்தனை இடம் நகர்த்தணும்னா ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு ஸ்தானம் நகர்த்தணும். இப்போ ரெண்டு பூஜ்ஜியம் இருந்தால் ரெண்டு ஸ்தானம் நகர்த்தணும். அப்போ ஒன்று ஏழு எட்டு புள்ளின்னு வரும். அப்போ இந்த புள்ளி இருக்கிற இங்கேருந்து இங்கே வந்துடும். சரிங்களா? இங்கே புள்ளி நீங்கள் வச்சாலும் வைக்கலாம், வைக்கலினாலும் இல்லை. அப்போ ஒன்று புள்ளி ஏழு எட்டு மீட்டர்னா நூற்றி எழுபத்தி எட்டு சென்டிமீட்டர். ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினாலு மீட்டரை கிலோமீட்டருக்கு மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ மீட்டருக்கும் கிலோமீட்டருக்கும் உள்ள தொடர்பு என்ன? ஒரு கிலோமீட்டர் சமம் ஆயிரம் மீட்டர். இதுதான் மீட்டர் கிலோமீட்டருக்குள்ள தொடர்பு. ஒரு கிலோமீட்டர் சமம் ஆயிரம் மீட்டர். இப்போ இதில் பாருங்க, நம்ம பெரிய அலகு கிலோமீட்டர் கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? சிறிய அலகுனா பின்னாடி இருக்கிறது. சிறிய அலகு கண்டுபிடிக்கணும்னா பெருக்குவோம். பின்னாடி இருக்கிற சிறிய அலகு, இந்த வாய்ப்பாட்டில் பின்னாடி இருக்கிறது தான் சிறிய அலகு, முன்னாடி இருக்கிறது பெரிய அலகு. அல்லது என்ன சொல்லுவோம், நம்ம கீழே மேலில் அலகுன்னு சொல்லுவோம். நம்ம மனசில் வச்சுக்கிறதுக்காக சிறிய அலகுன்னு வச்சுக்குவோம். ஆயிரம் வந்து சிறிய அளவு அலகு. அப்போ இதை கண்டுபிடிக்கணும்னா நம்ம பெருக்கணும். சரிங்களா? இப்போ பெரிய அலகான கிலோமீட்டரை கண்டுபிடிக்கணும், அதாவது முன்னாடி இருக்கிறத கண்டுபிடிக்கணும்னா நம்ம வகுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினாலு மீட்டர் க மீட்டரை கிலோமீட்டராக மாற்றணும்னா ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினாலை எத்தனையால் வகுக்கணும்? ஆயிரத்தால் வகுக்கணும். அப்போ கிலோமீட்டராக மாறிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. இது மீட்டர், பின்னாடி இருக்கிற மீட்டர் கண்டுபிடிக்கணும்னா வகுக்கணும், முன்னாடி இருக்கிற கிலோமீட்டர் கண்டுபிடிக்கணும்னா சாரி பின்னாடி இருக்கிற மீட்டர் பின்னாடி இருக்கிறது கண்டுபிடிக்கணும்னா பெருக்கணும், பின்னாடி இருக்கிற மீட்டர் கண்டுபிடிக்கணும் பெருக்கணும், கிலோமீட்டர் கண்டுபிடிக்கணும் வகுக்கணும். நம்ம அந்த அந்த அட்டவணையில் கொடுத்துருக்க எல்லாமே அப்படித்தான். பின்னாடி சமக்குறிக்கு பின்னாடி இருக்கிற கண்டுபிடிக்கணும்னா பெருக்கணும், சமக்குறிக்கு முன்னாடி இருக்கிற அலகு கண்டுபிடிக்கணும்னா நம்ம வகுக்கணும். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தா பாருங்க, ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினாலு எப்படி ஆயிரத்தால் வகுக்கிறது அப்படின்னா நம்ம ஏற்கனவே போன கணக்கில் பார்த்த மாதிரி ஒரு எந்த தசம புள்ளி இல்லைன்னா எங்கே இருந்திருக்கும்? கடைசியாக போன கணக்கில் இருந்து நம்ம வச்சாலும் வைக்கலாம், இல்லைன்னா உள்ளே விட்டோம் இல்லைங்களா? அதே தான் இங்கே தான் தசம புள்ளி இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஆயிரத்தால் வகுக்கணும்னா நமக்கு தெரியும் தசம புள்ளியை முன்னோக்கி நகர்த்த வேண்டும். பெருக்கணும்னா பின்னோக்கி நகர்த்தணும், வகுக்கணும்னா முன்னோக்கி நகர்த்தணும். புள்ளி இருந்தால் புள்ளியை நகர்த்துவோம், புள்ளி இல்லைன்னா நம்மளா புள்ளியை வச்சுக்கிட்டு முன்னோக்கி நகர்த்துவோம். அப்போ இங்கே இருக்கிற புள்ளியை ஒன்று இரண்டு மூன்று மூன்று இலக்கங்கள் முன்னோக்கி நகர்த்தினால் ஏழு புள்ளி எட்டு ஒன்று நாலு கிலோமீட்டர். மூன்று பூஜ்ஜியம் இருக்கிறனால ஒன்று இரண்டு மூன்று இலக்கங்கள் முன்னோக்கி நகர்த்துறோம்.
அடுத்ததாக நான்காவது கேள்வி, எட்டு புள்ளி ஆறு ஏழு மில்லிமீட்டர் என்ன மாத்திரம்? சென்டிமீட்டருக்கு மாற்றுங்க. இது ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு எழுதுங்க. ஒரு சென்டிமீட்டர் சமம் பத்து மில்லிமீட்டர் நமக்கு தெரியும். அப்போ இங்கே என்ன கண்டுபிடிக்க போகிறோம் பாருங்க. இங்கே சென்டிமீட்டரை மாற்றணும்னா இதை சென்டிமீட்டருக்கு மாற்றணும். அப்போ இது முன்னாடி இருக்கிற அலகு பெரிய அலகு. அப்போ முன்னாடி இருக்கிற அலகு கண்டுபிடிக்கணும்னா வகுக்கணும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? பின்னாடி இருக்கிற மில்லிமீட்டர் கண்டுபிடிக்கணும் பெருக்கணும், முன்னாடி இருக்கிற சென்டிமீட்டர் கண்டுபிடிக்கணும் வகுக்கணும். அப்போ எட்டு புள்ளி ஆறு ஏழு, சாரி இந்த இடத்துல மீன் போட்டேன், மில்லி மீட்டர். சரிங்களா? எட்டு புள்ளி ஆறு ஏழு மீட்டர் கிடையாது, மில்லி மீட்டர். சரி, அதே தான். அப்போ என்ன பண்ணுறோம்? மில்லி மீட்டர் சென்டிமீட்டராக மாற்றணும்னா சென்டிமீட்டருக்கு மில்லி மீட்டருக்கும் உள்ள தொடர்பு எழுதியாச்சு. இப்போ பாருங்க, எது கண்டுபிடிக்கணும்? சென்டிமீட்டர் கண்டுபிடிக்கணும் நம்ம இங்கே. அப்போ சென்டிமீட்டருங்கிறது இந்த வாய்ப்பாட்டில் பாருங்க முன்னாடி இருக்குது. அப்போ பின்னாடி இருக்கிற மில்லி மீட்டர் கண்டுபிடிக்கணும்னா பெருக்கணும், முன்னாடி இருக்கிற சென்டிமீட்டர் கண்டுபிடிக்கணும்னா வகுக்கணும், நமக்கு தெரியும். அப்போ எட்டு புள்ளி ஆறு ஏழு எத்தனை வகுக்கணும்? பத்தால் வகுக்கணும். வகுத்தா என்ன கிடைக்கும்? சென்டிமீட்டர் கிடைக்கும். இப்போ வகுக்கணும்னா நமக்கு தெரியும் புள்ளியே தசம புள்ளியை முன்னோக்கி நகர்த்தணும். எத்தனை ஸ்தானம் முன்னோக்கி நகர்த்தணும்? எத்தனை பூஜ்ஜியம் இருக்குதோ அத்தனை ஸ்தானம். அப்போ இங்கே இருக்கிற புள்ளி இங்கே வைக்க போகிறோம். புள்ளி எட்டு ஆறு ஏழு சென்டிமீட்டர் வரும் இல்லைங்களா? ஒரு எண்ணினுடைய ஃபஸ்ட் எடுத்தோடனே தசம புள்ளியில் வைக்கக்கூடாதுங்கிறதுனால ஒரு ஜீரோ முன்னாடி சேர்த்துக்கிறோம். ஒரு எண்ணில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தசம புள்ளி வரக்கூடாது, அதனால இப்போ தசம புள்ளிக்கு முன்னாடி எதுவுமே இல்லைங்கிறனால பூஜ்ஜியத்தை சேர்த்துருக்குறோம். ஐந்தாவது கணக்கு, நாற்பது மில்லி கிராமிலிருந்து கிராம், நாற்பது மில்லி கிராமிலிருந்து கிராமுக்கு மாற்றணும். மில்லி கிராமுக்கும் கிராமுக்கும் உள்ள தொடர்பு என்ன? ஒரு கிராம் சமம் ஆயிரம் மில்லி கிராம். சரிங்களா? இங்கே என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? கிராம் கண்டுபிடிக்கணும். கிராம் கண்டுபிடிக்கணும்னா இதான் பெரிய அலகு. சரிங்களா? அப்போ மில்லி கிராம் சிறிய அலகு. அப்போ பின்னாடி இருக்கிற மில்லி கிராம் கண்டுபிடிக்கணும்னா தான் பெருக்கணும். அப்போ முன்னாடி இருக்கிறத கண்டுபிடிக்கணும்னா வகுக்கணும். சரிங்களா? அப்போ முன்னாடி இருக்கிற கிராம் கண்டுபிடிக்கிறனால வகுக்கிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? நாற்பது மில்லி கிராம். அதாவது இந்த வாய்ப்பாட்டில் பின்னாடி இருக்கிறதா முன்னாடி இருக்கிறதான்னு சொல்கிறேன். சரிங்களா? முன்னாடி இருக்கிற கிராம் கண்டுபிடிக்கணும்னா வகுக்கணும், மில்லி கிராம் கண்டுபிடிக்கணும்னா பெருக்கணும். இங்கே கிராம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த கிராம் முன்னாடி இருக்குது, அப்போ வகுக்க போகிறோம். நாற்பது மில்லி கிராம் சமம் நாற்பது பை எத்தனையால் வகுக்க போகிறோம்? ஆயிரத்தால் வகுக்க போகிறோம். வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? கிராம் கிடைக்கும். சரி, எப்படி வகுக்கிறது? புள்ளி இல்லைன்னா தசம புள்ளி இங்கே இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? அப்போ ஃபோ நாலு ஜீரோ இங்கே இருக்கிற புள்ளி. எத்தனை ஸ்தானம் நகர்த்தணும்? ஒன்று இரண்டு மூன்று ஸ்தானம், மூன்று இலக்கம் நகர்த்தணும். ஒன்று ரெண்டு நகர்த்த முடியும், மூன்றாவதாக நகர்த்த முடியாதுங்கிறனால இங்கே ஒரு ஜீரோவை போட்டுட்டு அப்புறம் நகர்த்தி இங்கே புள்ளி வைக்க போகிறோம். அப்போ புள்ளி ஜீரோ நாலு ஜீரோ கிராம்னு வருங்களா? அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எண்ணினுடைய முதல் இலக்கத்தில் புள்ளி வரலாமா? அதனால் முன்னாடி ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறோம். ரைட்டுங்களா? ரைட். ஆறாவது கணக்கு, ஆறாவது கணக்கு என்ன? ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கிராமிலிருந்து கிலோகிராம். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கிராமிலிருந்து கிலோகிராம். இது இரண்டுக்குமான தொடர்பு எழுதுங்க. கிராமுக்கு கிலோகிராமுக்குள்ள தொடர்பு எழுதுங்க. ஒரு கிலோகிராம் சமம் ஆயிரம் கிராம். இப்போ பாருங்க, இந்த கிராம் கண்டுபிடிக்கணும்னா பெருக்கணும், இந்த கிலோகிராம் கண்டுபிடிக்கணும்னா வகுக்கணும். சரிங்களா? பின்னாடி இருக்கிறது பெருக்கணும்னா பெருக்கணும், முன்னாடினா வகுக்கணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கிராம் கொடுத்துட்டு கிலோகிராம், முன்னாடி இருக்கிற கிலோகிராம் கேட்கறதுனால வகுக்க போகிறோம். அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கிராம் சமம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதை இந்த ஆயிரத்தால் வகுக்க போகிறோம். வகுத்தா நமக்கு கிராம் கிடைக்கும். அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது தசம புள்ளி இல்லை, அங்கே புள்ளி இருக்கிறதா வச்சுக்குவோம். எத்தனை ஸ்தானம் நகர்த்தணும்? ஒன்று இரண்டு மூன்று, ஒன்று இரண்டு மூன்று. இங்கே வந்துருங்களா? அப்போ என்ன வரும்? ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் கிராம். ஐந்து ஐந்து பூஜ்ஜியம். அப்போ இந்த வீடியோவில் இந்த ஆறு கணக்குகளோட முடிச்சுக்குவோம். அடுத்த வீடியோவில் மீதி ஆறு கணக்குகளுக்கான விடைகளை பார்ப்போம். இந்த வீடியோவில் எல்லா கணக்குகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தேன்னா புரிஞ்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களும் ஷேர் பண்ணுங்களேன், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.